பீகாரின் மால்டா கிராமத்தில் பாரத் ஜோடோ யாத்திரையின் போது ராகுல் காந்தி வாகனத்தின் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் டார்வின், விவரங்கள் என்ன?
ராகுல் காந்தி பாரத் நியாய் யாத்திரை என்ற ஒரு யாத்திரையை வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து தொடக்கி அவர் தொடர்ச்சியாக அவர் பீகார் மேற்குவங்கம் வழியாக அவர் வர இருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பீகார் மாநிலம் மற்றும் மேற்குவங்க மாநிலத்திற்கு எல்லையான மால்டா பகுதியில் அவர் இன்று வந்து கொண்டிருந்த போது அவருடைய கார் மீது கல்வீசி தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் காரில் இருக்கக்கூடிய பின் கண்ணாடிகள் என்பது உடையப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ராகுல் காந்திக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக காங்கிரஸ் தலைமையானது ஏற்கனவே தெரிவித்திருந்தது. குறிப்பாக மேற்குவங்க மாநிலத்தில் அவர் வரும்போது அங்கு பல்வேறு அச்சுறுத்தல் இருப்பதாக ஏற்கனவே காங்கிரசினுடைய மூத்த தலைவரான அதிர் ரஞ்சன் சௌத்ரியும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக மேற்குவங்க மாநில முதல்வரான மம்தா பானர்ஜிக்கு கடிதம் எழுதியிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தான் இந்த தாக்குதல் சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக அவர் மேற்குவங்க மாநிலத்துடைய எல்லை மற்றும் பீகார் எல்லையான மால்டா என்ற கிராமத்தில் அவர் வந்து கொண்டிருந்த போதுதான் இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் அவருக்கு காயம் எதுவும் இல்லாவிட்டாலும் அந்த தாக்குதல் சம்பவம் என்பது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனெனில் அவருக்கு ஒரு உயர் பாதுகாப்பு பிரிவின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இது போன்ற ஒரு தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருப்பது என்பது அவருடைய பாதுகாப்புக்கும் கேள்விக்குறியை எழுப்பி இருக்கிறது. குறிப்பாக அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக காங்கிரஸ் தலைவர்கள் தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் தான் இந்த விஷயத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. எனவே அவருடைய பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தொடர்ச்சியாக எழுந்திருக்கிறது. ராகுல் காந்தியுடைய அந்த கார் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது தற்போது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழலில் இது தொடர்பான விசாரணைக்கும் தற்போது முடித்துவிடப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின். ராகுல் காந்தியின் பாத யாத்திரையின் போது அவரது வாகனத்தின் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. மர்ம நபர்கள் கல்வீசி தாக்கியதில் ராகுல் காந்தி சென்ற காரின் பின்பக்க கண்ணாடியானது உடைந்திருக்கிறது. காவல்துறையினர் முறையான பாதுகாப்பு வழங்கவில்லை என காங்கிரஸ் எம்பி ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி குற்றம் சாட்டியிருக்கிறார். மேற்கு வங்கத்தில் பாரத் ஜோடோ யாத்திரையின் போது ராகுல் காந்தி வாகனத்தின் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கல்வீச்சு தாக்குதலில் ராகுல் காந்தியின் காரின் பின்பக்க கண்ணாடியானது உடைந்திருக்கிறது.
மர்ம நபர்கள் நடத்திய கல்வீச்சு தாக்குதலில் ராகுல் காந்தி பயணம் செய்த காரின் பின்பக்க கண்ணாடியானது உடைந்திருக்கிறது. காவல்துறையினர் முறையான பாதுகாப்பு வழங்கவில்லை என காங்கிரஸ் எம்பி ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி குற்றம் சாட்டியிருக்கிறார்.